பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட வாகன பேரணி பருத்தித்துறையில் இன்று பயணத்தை ஆரம்பித்தது. கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் MTV, MBC ஊடக வலையமைப்பு மற்றும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் ஆகியன இணைந்து இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது.
பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வாகன பேரணியை ஆரம்பிப்பதற்கான விசேட வைபவம் பருத்தித்துறையில் இன்று முற்பகல் இடம்பெற்றது. இந்த சந்தர்ப்பத்தில் வடமாகாண ஆளுநர் மேஜர் ஜெனரல் GA Chandrasiri, ஊடகத்துறை அமைச்சின் செயலாளர் சரித்த ஹேரத், கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் உயர் அதிகாரிகள் மற்றும் தேசிய இளைஞர் மன்றத்தின் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
රාජ්‍ය පෞද්ගලික අංශ
அரசு மற்றும் தனியார் ஆகிய இரண்டு துறைகளும் ஒன்றிணைந்து ஒரு வேலைக்கு இறங்குமாயின் அதனூடாக இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களையும் வலுவடைய செய்ய முடியும். அதனால் இந்த திட்டத்தின் ஊடாக பொதுநலவாய நாடுகளின் அரசு தலைவர்கள் மாநாடு தொடர்பான கருத்துக்கள், ஆலோசனைகள், நன்மைகள் மற்றும் முக்கியத்துவம் குறித்து கலந்துரையாடும் ஓர் இடமாக இந்த முழு நாட்டையும் மாற்ற முடியும்.
අපිට පුළුවන් වෙනවා.
The youth of a nation are the trustees of advancement and progression. There has never been a better time.
இளைய பரம்பரையினரிடையே எதிர்காலம் குறித்த ஒரு எதிர்நோக்கொன்று காணப்படுகின்றது. இளைய சமூகத்தினரை ஊக்குவித்தல் என்பது ஓர் முதலீடாகவே காணப்படுகின்றது. அவர்களை தலைமைத்துவம் வரை நோக்கி அழைத்துச் செல்வது அவசியமாகின்றது. இளைய சமூகத்தினரை ஊக்குவிப்பதன் ஊடாக ஓர் திறமான சமூகம் ஒன்றை ஏற்படுத்த முடியும். அதனூடாக ஓர் சிறந்த நாட்டை உருவாக்க முடியும். MTV MBC ஊடக வலையமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டு 30 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த வாகன தொடரில் கலந்து கொள்ள நான் அனைவரையும் அழைக்கின்றேன்.
To all youth and all Sri Lankans to join this rally across 30 days across the island, celebrate Sri Lanka and the spirit of Joel.